வெற்றி சிவாவின் சிறுதுளி பெருவெள்ளம். பத்தாம் வகுப்பு அறிவியல். அட்ரினலின் கார்டெக்ஸில் சுரக்கும் ஹார்மோன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்டிசோல் ஹார்மோன்ஸ். இதனுடைய முக்கியமான மற்றொரு பெயர் ஒன்று இருக்குது, உயிர் காக்கும் ஹார்மோன் என்று இதை அழைக்கிறாங்க. இந்த ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நம் உடலை உயிர்ப்பு நிலையிலேயே வைத்திருக்கவும் மிகுந்த பாதுகாப்பு மற்றும் மன அழுத்தங்களிலிருந்து மீண்டு வர மிக முக்கிய பங்காற்றுகிறது. கார்டிசோல் என்பது உயிர் காக்கும் பணியை செய்யக்கூடிய ஹார்மோன்ஸ். வெற்றி சிவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வெற்றி சிவாவின் சிறுதுளி பெருவெள்ளம். பத்தாம் வகுப்பு அறிவியல். அட்ரினலின் கார்டெக்ஸில் சுரக்கும் ஹார்மோன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்டிசோல் ஹார்மோன்ஸ். இதனுடைய முக்கியமான மற்றொரு பெயர் ஒன்று இருக்குது, உயிர் காக்கும் ஹார்மோன் என்று இதை அழைக்கிறாங்க. இந்த ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நம் உடலை உயிர்ப்பு நிலையிலேயே வைத்திருக்கவும் மிகுந்த பாதுகாப்பு மற்றும் மன அழுத்தங்களிலிருந்து மீண்டு வர மிக முக்கிய பங்காற்றுகிறது. கார்டிசோல் என்பது உயிர் காக்கும் பணியை செய்யக்கூடிய ஹார்மோன்ஸ். வெற்றி சிவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.